வணக்கம் நண்பர்களே, Yathartha unmai சேனலில் இன்றைக்கி குட்டீஸ் சமையல். நான் சொல்ல சொல்ல எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து சமையல் கற்றுக்க போகிறா. அதை உங்களுக்கு கேரட் அல்வா செஞ்சு காட்ட போகிறா.
உங்கள் பெரியப்பா சொல்கிற மாதிரி நான் கேரட் அல்வா செய்ய போகிறேன். கேரட் அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: துருவிய கேரட் 2 கப், பால் 1 கப், சர்க்கரை 3/4 கப், ஏலக்காய் பவுடர் அரை ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி வந்து 50 கிராம், திராட்சை 25 கிராம், மில்க் மேட் 2 டேபிள் ஸ்பூன்.
முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை எல்லாம் கொஞ்சம் பதமாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பொன்னிறமாக வர வரையும் முந்திரி திராட்சையில் அதில் போட்டு வதக்கிக்கோங்க. அதிலே மேற்கொண்டு அந்த திருவண்ண கேரட் இருக்குல்ல, அதையும் போட்டிருக்கோம். மேற்கொண்டு பால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ஒரு கப் அதையும் ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் மிதமான சூட்டில் நல்லா வேகிற வரையும் அதில் இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் பதமாக வந்துடுச்சு. இப்போ என்ன செய்யணுன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை அதில் சேர்க்குறோம். சர்க்கரை நல்லா கலந்து பாவு பதமாக வந்து கேரட் அல்வா வேகவும் அது வரையும் கொஞ்சம் நிதானமாக கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு ப்ரௌனிஷாக வந்துடுச்சு, ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இப்போ ஏலக்காய் வந்து எவ்வளோ அது ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் மேலே போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் சிறு தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் உட்கார மாதிரி இருந்தால் 2 ஸ்பூன் மேற்கொண்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. போதும், 2 ஸ்பூன் போதும். நல்லா அப்படியே சீரக அல்வா பதம் வர வரையும் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வச்சுருக்க மில்க் மேட் இருக்குல்ல, அதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். நாங்கள் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் மில்க் மேட் அதில் ஆட் பண்ணிக்கப்பா. ஆமாம், இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கோ, 2 ஸ்பூன் போட்டு.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து தீயை குறைச்சிக்கலாம். தீயை குறைச்சிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா
நம்ம கேரட் அல்வா ரெடி. நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம கேரட் அல்வா நல்லா வந்திருக்கு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. கேரட் அல்வா நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you. இது முத முதலாக பார்க்குறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Yathartha unmaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.